அவரை பார்த்தோன்னே வீட்டுக்காரமா ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவரு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல, சேர் விட்டு கீழே இறங்கி என் வீட்டுக்காரம்மா காலில் முட்டி போட்டு கீழே உட்காந்துட்டாரு. இல்ல, என் வீட்டுக்காரம்மா முட்டியை காலை பிடிச்சிட்டு அந்த முட்டியை ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு கீழே உட்காந்துட்டாரு. நாங்களே எந்திரிச்சு நின்னு, நான் பரவாயில்லைங்க நான் எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்கன்னா அவர் எந்திரிக்க மாட்டேங்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டார் கீழே. உங்களுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்றதுன்னு தெரியலங்கம்மா. நான் வந்து உங்களை நேர்ல தான் பாத்துருக்கணும், என்னால வர முடியாத சூழ்நிலை. நான் உங்களை சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன், அதனால என்னை மன்னிச்சிருங்க. சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலங்க. நான் ஒரு மாசம் காலம் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியல. ரொம்ப ஒரு வெக்ஸாகி ஒரு ஒரு மாசம் காலம் கழிச்சு பார்த்தா எப்படி இருப்பாரு, நொடிக்கு நொடிக்கு அழுதுகிட்டே தான் இருக்காரு. இந்த போட்டோ கையில வாங்கிட்டு அவருக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியலங்க. நான் கூட என்னமோ நினைச்சு உள்ள போனேன். நான் உள்ள போகும்போது அவர் அவரை பார்த்த நிலைமையில எங்களால எதுவுமே பேச முடியல. உங்களோட இழப்பை நான் ஈடு கொடுக்க முடியாதுங்கம்மா, அதுதான் என்னோட முக்கியமா நான் பேசுறேன்ட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் பேசணும், அதுதான் முக்கியமா பேசினாரு. நானு விஜய் சார், எங்க வீட்டுல பத்து பேர், அவங்க மட்டும்தான். அதுக்குள்ள வந்து நாங்க விஜய் சார் என்ன பண்ணாலும் கூட தெரியாது. அந்த மாதிரி ரூம்ல தான் நாங்க உட்காந்து பையனோட ஞாபகம் கட்டணும், வீடு கட்டணும்னு கோரிக்கை வச்சேன். பண்ணி தரேன் தம்பி அப்படின்னாரு. வீட்டுக்காரம்மா பேர்ல இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காரு. வேலை வாய்ப்பு, படிப்பு சம்பந்தப்பட்டது வீட்டுக்காரம்மாக்கு இன்சூரன்ஸ். எனக்கும் வந்து இன்சூரன்ஸ் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு அடுத்து பையன் பிறந்து அதுக்கு அந்த பையனோட மெடிக்கல் செலவு, படிப்பு செலவு, அடுத்து கல்யாண செலவு வரைக்குமே பாக்குறேன் இருக்காரு.